வணக்கம், என் பெயர் மஞ்சு. நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருவிளையாடற்புராணம். இதை எழுதியவர் பரஞ்சோதி முனிவர். இறைவன் புலவரின் அறிவை போற்றுபவன். அறிவிற் சிறந்த புலவருக்காக தூது செல்பவன். புலவரது அறிவு பெருமையை உணர்த்துபவன். இதை உணர்த்தும் காட்சியை காண்போமா?
பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேசபாண்டியன் என்னும் மன்னன் தமிழ்ப் புலமையில் சிறந்து விளங்கினான். கபிலரின் நண்பரான இடைக்காடனார் என்னும் புலவர் தாம் இயற்றிய கவிதையினை மன்னன் முன்பு பாட, அதைப் பொருட்படுத்தாமல் மன்னன் புலவரை அவமதித்தான். மனம் வருந்திய இடைக்காடனார் இறைவனிடம் முறையிட்டார். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பாவனக் கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். இதை அறிந்த மன்னன் தன் பிழையைப் பொறுத்தருளுமாறு இறைவனை வேண்டி இடைக்காடனாருக்குச் சிறப்புச் செய்தான். இறைவனும் கோவிலுக்குத் திரும்பினார். புண்ணியப் புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனாருக்குப் பண்ணிய குற்றமெல்லாம் பொறுக்க எனப் பரவித் தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னன் நீ நுவன்று சொல்லாம். தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்தது என்னா?
நன்றி.